அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் ரூபாய் 1000 எப்போது வழங்கப்படும், மீண்டும் வழங்கப்படுமா, வழங்கப்பட மாட்டாதா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் முதல் ரூபாய் 1000 தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தகுதியற்ற பெண்கள் மீண்டும் ரூபாய் 1000 பெற தகுதியானவர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது தகுதியற்ற நபர்களாக அவர்கள் நிராகரிக்கப்பட்டால், அவர் தகுதியான நபர்கள் என கண்டறியப்பட்டால் மீண்டும் அவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும். மாதம் மாதம் கூடுதலான பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அவர்களும் ரூபாய் 1000 பெற்றுக்கொள்ள தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். இது ஒரு பக்கம் இருக்கோ, இன்னொரு பக்கம் தமிழகத்தில் இப்போ நம்மளுக்கு தமிழகத்தில் எலெக்ஷன் வந்துருக்கு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல்வேறு கட்சியினர் ரூபாய் 1000, ரூபாய் 1500, ரூபாய் 3000 அப்படின்னும் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று தற்போது நிலவரப்படி திமுக ஆட்சியில் இருக்கும்போது ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதிமுக தரப்பினர் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரூபாய் 1000 நிறுத்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கண்டிப்பாக ரூபாய் 1000 நிறுத்தப்பட மாட்டாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தேர்தலுக்கு பின்னர் அதிமுக ஆட்சி கொண்டுவரப்பட்டால் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறுத்தப்படும் என தகவல் பரவி வந்துள்ளது. இந்நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும் என தற்போது உறுதியளித்துள்ளனர். அதன்படி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த தொகை மாற்றம் செய்யப்பட மாட்டாது. அதாவது தொடர்ந்து ரூபாய் 1000 தகுதியுள்ள பெண்களுக்கு கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.